விஜயோடு கூட்டணி வைப்பது திமுகவுடன் கூட்டணி வைப்பதை காட்டிலும் அனுகூலமாக இருக்கும் என்று பிரியங்கா காந்தி கணக்கு போடுகிறார்.
இண்டி கூட்டணி என்பது கூட்டணி என்பதன் அர்த்தமா அனர்த்தமா?
அது அனர்த்தமான அர்த்தம். விஜய் இந்நேரம் வெளியே வந்திருக்க வேண்டும். காவல்துறை கைதுக்கெல்லாம் பயந்து தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியாது.
கா காவல்துறை கைதுக்கெல்லாம் பயந்தெல்லாம் போய் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியாது.
கட்சி என்றால் தைரியம் இருக்க வேண்டும், வீரம் இருக்க வேண்டும்.
தலைக்கு கத்தியா வரப்போது, தலைக்கு கத்தியா வரப்போது, என்ன தூக்கலியா போட போறாங்க? ஒரு கட்சினா தைரியம் இருக்கணும், வீரம் இருக்கணும்.
மோடி அவர்கள் ஆட்சி செய்கிறார், இன்னும் அதிகாரம் செலுத்தல. ஆனா டிஎம்கே எப்படி அதிகாரம் செலுத்துறாங்கன்னு பாருங்க.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
விஜயுடன் காங்கிரஸ் கூட்டணி வைக்கிறதா?
வணக்கம் நண்பர்களே. அதாவது விஜயோடு காங்கிரஸ் கூட்டணி வைப்பது தொடர்பாக இப்படி அப்படியுமாக பல்வேறு பேச்சுகள் அடிபடுகின்றன. இப்ப பாத்தீங்கன்னா நேற்றைக்கு பெரம்பலூர் பழைய பஸ் ஸ்டாண்டு காந்தி சிலை அருகே வாக்கு திருட்டு தொடர்பான கையெழுத்து இயக்கம் ஒன்றை காங்கிரசினுடைய முன்னாள் மாநில தலைவர் கே எஸ் அழகிரி தொடங்கி வைத்து பேசினார். அப்போ அவர் பேசுறப்போ ஒரு விஷயத்தை சுட்டி காட்டி இருக்கிறார். என்னன்னா, காங்கிரஸ் தொண்டர்களுடைய அடிப்படை எண்ணம் அப்படிங்கிறது இன்னும் அதிக இடத்துல போட்டியிடணும், ஆட்சியில நமக்கு பங்கு வரணும், நம்முடைய காங்கிரஸை சார்ந்தவர்கள் அமைச்சர்களாக வர வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுகிறார்கள். இது ஒவ்வொரு காங்கிரஸ் தொண்டனுடைய உணர்வு. அந்த உணர்வை நாங்கள் பிரதிபலிக்கிறோம். எனவே எங்களுக்கு கூடுதல் இடம் வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். இது எங்களுடைய உணர்வு. ஆனால் இவ்வாறு கேட்கிறோம் என்பதற்காக நாங்கள் திமுக கூட்டணிக்கு எதிராக இருக்கிறோம் என்று பொருள் அல்ல. திமுக கூட்டணியிலிருந்து எங்களை அசைக்க முடியாது, திமுக கூட்டணியிலேயே நாங்கள் தொடர்வோம் என்று கூறியிருக்கிறார்.
அப்ப இது மூலமா வந்து திமுக கூட்டணி தொடரும் எடுத்துக்கலாமா வரக்கூடிய தேர்தலையும்?
நிச்சயமா அதெல்லாம் ஒண்ணு மாற்று கருத்து இல்லை. இதுக்கும் கூட்டணிக்கும் வித்தியாசம் கிடையாது. கூட்டணியில எங்களுக்கு அதிக இடங்களும் அதிகாரத்துல பகிர்வும் தான் கேட்கிறோம். அது வந்து நட்புக்கு விரோதமானதோ நட்புக்கு எதிரான ஒரு இலக்கணமோ அல்ல. அதுக்காக நாங்க திமுக கூட்டணியை விட்டுருவோம், விஜய்கிட்ட பேசுனதுனால நாங்க திமுகவுக்கு எதிர்ப்பு, இதெல்லாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அப்படிலாம்.
கிட்டத்தட்ட கே எஸ் அழகிரியுடைய இதே கருத்தை சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார் பிரதிபலித்திருக்கிறார். அவர் தேனி மாவட்டத்தில் பேசுறப்ப இதே கருத்துக்களை அப்படியே சொல்லியிருக்கிறார். அதனால காங்கிரஸ்ல ஒரு சாரார் இப்போது இருக்கும் கூட்டணியை தொடர வேண்டும் என்று கூறி வருகின்றனர், அந்த எண்ணத்தில் இருக்கின்றனர். அதே நேரம் காங்கிரஸ் முக்கிய தலைவர்களில் ஒருவரான திருநாவுக்கரசர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, விஜயுடன் கூட்டணி அமைப்பது ஒன்றும் பாவம் அல்ல என்று கூறியிருக்கிறார். இப்போ திருநாவுக்கரசு போன்றவர்கள் ஒரு சாரார் விஜயுடன் கூட்டணி வைக்கலாம், டிஎம்கே கூட்டணியிலிருந்து வெளியில வரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் திருநாவுக்கரசருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிர்வினையாற்றி இருக்கக்கூடிய திமுக வர்த்தக அணி பிரிவு செயலாளர் காசி முத்துமாணிக்கம் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, விஜயுடன் கூட்டணி அமைப்பது பாவம் மட்டுமல்ல ஒரு சாபம் அப்படின்னு ரித்தமிக்கா சொல்லியிருக்கிறார். சோ இதெல்லாம் பார்த்தால் விஜயுடன் கூட்டணி அமைக்கலாம், அமைக்க கூடாது அப்படிங்கிற இருவேறு கருத்துகள் மாநில காங்கிரஸ் அப்படிங்கிற அந்த வரம்புக்குள் உலா வருகின்றன. இது நன்றாக தெரிகிறது. பட் அதே நேரத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிடம் என்ன நினைக்கிறது? காங்கிரஸ் கட்சி மேலிடம் அப்படின்னு சொல்லிட்டா உடனே நீங்க காங்கிரஸ் கட்சியினுடைய மல்லிகார்ஜுன கார்கேயை நினைத்து விடக்கூடாது. காங்கிரஸ் கட்சிக்கு யார் தலைவராக இருந்தாலும் அதனுடைய மேலிடம் என்பது நேரு குடும்பமாகத்தான் இருக்கும். அதனால சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி என்ன நினைக்கிறார் அப்படின்னு தான் பார்க்கணும். சோ காங்கிரஸ் மேலிடம் என்றால் அது அந்த ஒரு குடும்பத்தை சார்ந்த மூவரை மட்டுமே குறிக்கும். சோ இந்த அடிப்படையில பார்த்தா அந்த மூவர் என்ன நினைக்கிறார்கள்? இப்ப ரீசெண்டா நம்ம ஒண்ணு கேள்விப்படுகிறோம், பிரியங்கா காந்தி விஜயுடன் கூட்டணி வைப்பதை ஆதரிக்கிறார் என்று நாம் கேள்விப்படுகிறோம். இது தொடர்பான யூக செய்தி உள்குத்து என்கிற பெயரில் தமிழ் ஹிந்து நாளேட்டில் இடம்பெற்றிருக்கிறது. இப்ப காங்கிரஸ் என்ன விதமா கணக்கு போடுகிறதுனா, அவங்க கொஞ்சம் ஒரு பிராடர் லைன்ல அவங்க வந்து கணக்கு போடுறாங்க. இப்ப தமிழ்நாட்டுல நின்னா என்ன, கொஞ்சம் சீட்டு கூடுதலா கொடுப்பாங்க, அதுல ஏதோ ஜெயிப்பாங்க. தமிழ்நாட்டுல எந்த காலமும் காங்கிரஸ் ஆட்சியில் பங்கு பெற போவதும் இல்லை, ஆட்சியை பிடிக்க போவதும் இல்லை. அதே நேரத்துல கேரளத்துல காங்கிரஸ் முயற்சி செய்தால் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியும். ஒரு டயத்துல காங்கிரசும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த இடம் கேரளம். இந்த தடவை தான் பினராயி விஜயன் அதை பிரேக் பண்ணி தொடர்ந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளும் அவர் ஆட்சியில் இருந்தார். சோ இப்போ லாஸ்ட் டென் இயர்ஸா பினராயி விஜயன் ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிறார். சோ டென் இயர்ஸ் ஆட்சியில இருந்தாச்சு அப்படின்னாலே ஒரு ஆன்டி இன்கம்பன்சி உருவாயிரும். அந்த ஆன்டி இன்கம்பன்சி இப்ப கேரளத்தில் இருக்கிறது. அதே நேரத்துல கேரளத்தில் அங்க இருக்கக்கூடிய முக்கியமான மலையாள நடிகர்களை காட்டிலும் பெரும்புகழ் பெற்றவர் விஜய். புகழ்பெற்ற மலையாள நடிகர்களான மம்முட்டிக்கும் மோகன்லாலுக்கும் எந்த அளவுக்கு கூட்டம் வருமோ அதை காட்டிலும் பெரிய கூட்டம் விஜயினுடைய தமிழ் படங்களுக்கு வருகிறது. அதனால விஜய்க்கு அங்க ஒரு பெரிய கிளவுட் இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில விஜயோடு கூட்டணி வைத்தால் தமிழகத்துல நாம ஜெயிக்கிறோமோ இல்லையோ கேரளத்துல ஆட்சியை பிடித்து விடலாம். ஏன்னா கேரளத்துல பரப்புரைக்கு விஜயை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று காங்கிரஸ் திட்டமிடுகிறது. இதை நம்ம ஏற்கனவே பழைய காணொலிகள்லையும் சொல்லி இருக்கோம். அதோடு மட்டுமில்ல, விஜய்க்கு வந்து கர்நாடகத்திலும் ஆந்திரத்திலும் கூட செல்வாக்கு உண்டு. நிறைய ரசிகர்கள் விஜய்க்கு உண்டு. அதே போல கர்நாடகத்திலும் ஆந்திரத்திலும் காங்கிரசுக்கும் நிறைய ஸ்டேக் இருக்கு. ஆந்திரம்ங்கிறத தெலுங்கானால இருந்து பிரிச்சு பார்க்க தேவையில்லை. ரசிகர்கள் கூட்டம் அப்படிங்கிற அளவுல தெலுங்கானாலையும் பரவலா விஜய்க்கு ஒரு ஆதரவு தளம் உண்டு. அப்படிங்கிறப்போ கர்நாடகம், தெலுங்கானா, கேரளம் இந்த மூன்று மாநிலங்களிலும் விஜயை பயன்படுத்திக் கொள்ள முடியும். தங்களுடைய அரசியல் தேவையை அதன் மூலம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். இப்ப அதே நேரத்துல டிஎம்கேட அலையன்ஸ் வச்சால் அது தமிழ்நாடுங்கிற பவுண்டரிக்குள்ளேயே முடிஞ்சிடும். அவங்க ஏதோ சில சீட்டு கொடுப்பாங்க, ஓரளவு ஜெயிப்பாங்க. ஆனா அதை தாண்டி அதனால் பயன் இல்லை. விஜயோட கூட்டணி வைத்தால் தமிழ்நாட்டுல தேறுகிறதோ இல்லையோ, மற்ற மாநிலங்களில், அதாவது காங்கிரஸுக்கு ஸ்டேக் இருக்கக்கூடிய மாநிலங்களில் காங்கிரசுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படிங்கிறப்போ ஒரு லார்ஜர் பெர்ஸ்பெக்டிவ்ல, அதே நேரத்துல ஒரு வருங்கால கண்ணோட்டத்துல யோசிச்சால் விஜயோடு கூட்டணி வைப்பது திமுகவுடன் கூட்டணி வைப்பதை காட்டிலும் அனுகூலமாக இருக்கும் என்று பிரியங்கா காந்தி கணக்கு போடுகிறார். இவருடைய கால்குலேஷனை ராகுல் காந்தி ஏற்றுக்கொள்கிறாரா இல்லையா அப்படிங்கிறது இனிமேல் தான் தெரியும். ஏன்னா வர்ற பத்தாம் தேதி தான் ராகுல் காந்தி இந்தியா திரும்புகிறார். அவர் வந்து இப்போ கொலம்பியால உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார். So coming tenth October tenth தான் அவர் ரிட்டர்ன் ஆகிறார். அநேகமா டென்த்தோ இல்லாட்டி லெவன்த்தோ இதை பற்றி அவர் பேசுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அநேகமா அரௌண்ட் லெவன்த் ஆர் டுவெல்த்து அவர் கரூருக்கு கூட வருகை தரலாம். எப்படி என்னன்னு நமக்கு தெரியாது. அதனால இப்போ காங்கிரஸ்ல ஒரு மூடு டெவலப் ஆயிருக்கு. தொடர்ந்து டிஎம்கே கூட்டணிலே நம்ம இருக்கணுமா, ஏன் வெளியில வந்து விஜய் பக்கம் போகக்கூடாது, விஜய்க்கு எவ்வளவு ஓட்டு, உண்மையிலே அவருடைய ஸ்ட்ரென்த் என்ன, எதுவும் நமக்கு தெரியாது. தெரியாத நிலையில அவரோட கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழகத்தில் கையை சுட்டுக் கொண்டாலும் கேரளத்தில் ஆட்சியை பிடிப்பதை உறுதி செய்து கொள்ளலாம். சோ இங்க ஃபியூ சீட்ஸுக்காக ஆசைப்பட்டு கேரளத்துல ஆட்சியை பிடிக்கக்கூடிய வாய்ப்பை நாம ஏன் நழுவ விடணும்? கேரளத்துல விஜய்க்கு நல்ல செல்வாக்கு இருக்கு. சோ விஜய ஒரு ரவுண்டு பிரச்சாரத்துக்கு அங்க சுத்த விட்டாலே போதும், அள்ளி கட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் காங்கிரஸுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. அதனால விஜயை காங்கிரஸ் நெருங்குகிறது என்று புரிந்து கொள்ளலாம். அது ராகுல் காந்தி வந்தா தான் கன்ஃபார்ம் ஆகும். இப்போ அதற்கான முயற்சிகள் தென்படுகின்றன. சோ மாநிலத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் இருவேறு விதமாக பிரிந்திருந்தாலும் மேலிடத்தை பொறுத்தளவுல அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக விஜயை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை விஜய்க்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை காங்கிரஸ் மேலிடம் எடுத்து அறிவித்து விட்டால் மாநில நிர்வாகிகள் அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். பட் செல்வ பெருந்தகை போன்றவர்கள் எல்லாம் ஏற்பார்களா இல்லையா அதெல்லாம் தெரியல. ஏன்னா அவர் அறிவாலயத்துக்கு விசுவாசமானவர். அதனால்தான் நம்ம ராஜகோபாலன் நேற்றைக்கு ஒண்ணு சொல்லியிருந்தார், ஒருவேளை இந்த மாதிரி ஒரு முடிவு, அதாவது விஜயோடு கூட்டணி வைப்பது அப்படிங்கிற முடிவை காங்கிரஸ் எடுத்தா தமிழக காங்கிரஸே ரெண்டாக உடையும். திமுக ஆதரவு காங்கிரஸ்காரர்கள் காங்கிரஸை விட்டு வெளியே வருவார்கள். மிகப்பெரிய அளவுல அது காங்கிரஸுக்கு ஒரு சேதத்தை உருவாக்கும் அப்படிங்கிற ஒரு யூகத்தை அவர் முன்வைத்திருந்தார்.
ராகுல் காந்தி தன்னுடைய நிலைப்பாட்டை திமுகவிலிருந்து மாற்றிக்கொண்டால் காங்கிரஸ் உடையும் கண்டிப்பாக சீனிவாசன்.
அது கூட ஏற்படலாம், நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
இண்டி கூட்டணியின் ஒரு உற்ற தோழனான திமுகவை இழக்க காங்கிரஸ் தலைமை விரும்புமா?
இந்த தமிழகத்துல இந்த கூட்டணியில இல்லைன்னா உடனே இந்தி கூட்டணியிலேருந்து அது விலகிருச்சு, இல்லாட்டி அதை இழந்துருச்சு நீங்க எப்படிங்க சொல்றீங்க? இப்ப பல மாநிலங்கள்ல இந்தி கூட்டணியில இருக்கிற கட்சிகளை ஒன்றுக்கொன்று எதிராக போட்டியிடுகின்றன. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட காங்கிரஸ் கேரளத்துல போட்டியிடலையா? கூட்டணியை விட்டா விலகிட்டாங்க. இது என்ன வேடிக்கையா இருக்கு? இந்தி கூட்டணி இந்த விதத்துல ஒரு வினோதமான கூட்டணி. அதனால இந்தி கூட்டணியில காங்கிரசும் இருக்கும், திமுகவும் இருக்கும். ஆனால் தமிழகத்துல திமுகவும் காங்கிரஸ் ஒன்றை ஒன்று எதிர்த்து போட்டியிடும். இப்ப இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரசும் கேரளத்துல எதிர்த்து போட்டியிட்ட மாதிரி. அதனால நீங்க கூட்டணிங்கிற மொத்த அர்த்தத்தையே இந்தி கூட்டணி மாற்றி வைத்திருக்கிறது. அதனால இந்தி கூட்டணி சார்ந்து இப்படி ஒரு கேள்வியை நீங்க எழுப்பி இருக்கிறது ரொம்ப வேடிக்கையாக இருக்கு.
அப்படியெனில் இண்டி கூட்டணி என்பது கூட்டணி என்பதன் அர்த்தமா அனர்த்தமா?
அது அனர்த்தமான அர்த்தம். அது கூட்டணி மாதிரி இருக்கும், ஆனா கூட்டணியுடைய தன்மைகள் இருக்காது. கூட்டணினா ஒரு கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்க ஒருத்தர் ஒருத்தர் எதிர்த்து போட்டியிடுவாங்களா? என்னைக்கும் கூடாது. ஆனா அங்க போட்டியிடுவாங்க. அது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் நடந்த ஒரு சூப்பரான வேடிக்கை என்னன்னா, கேரளத்துல காங்கிரசும் கம்யூனிஸ்டும் எதிர்த்து எதிர்த்து போட்டி. அதே கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசும் வெஸ்ட் பெங்கால்ல சேர்ந்து போட்டிடுறாங்க. எப்படி எதையும் தாங்குமா கப்பல் அப்படிங்கிற மாதிரி இது எல்லா விதமான முரண்பாடுகளையும் உள்வாங்கி கொண்ட கூட்டணி தான் இந்தி கூட்டணி. அது எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், ஆனா கூட்டணின்றாங்க. கடைசியில காங்கிரஸை எதிர்த்து கம்யூனிஸ்டுகள் கேரளத்துல ஜெயிச்ச தொகுதிகள் எண்ணிக்கையும் சரி, அதே போல கம்யூனிஸ்ட் எதிர்த்து காங்கிரஸ் ஜெயிச்ச தொகுதிகளும் சரி, மொத்த டேலியில இந்தி கூட்டணி டேலியில வந்துடும். கடைசியில வெளிப்பார்வையில இந்திய கூட்டணி இவ்வளவு வாங்கியதுன்னு சொல்லுவாங்க. எப்படி? இது சூப்பர் ஜிம்மிக்ஸ்ல யாரை எதிர்த்து யார் வாங்கினதுன்னு கணக்கே வராது. ஒரே கூட்டணியில இருக்கிற கட்சிகள் ஒன்றை ஒன்று எதிர்த்து போட்டியிட்டுக் கொள்ளும். ஆனா அவங்க ஜெயிக்கிற தொகுதிகளுடைய எண்ணிக்கை அந்த கூட்டணியின் கீழே வந்துவிடும். அதனால்தான் இது அனர்த்தத்தின் அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
விஜய்க்கு அரசியல் தலைவர்கள் அறிவுரை கூறியுள்ளனரே.
எஸ், குறிப்பா புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள், அதே போல பிரேமலதா விஜயகாந்த் ஆகியோரெல்லாம் அறிவுரை கூறியிருக்கிறார்கள். இப்ப சென்னையில இருக்கக்கூடிய புதிய தமிழகம் கட்சி அலுவலகத்துல செய்தியாளர்களை கடந்த நாலாம் தேதி சந்தித்த டாக்டர் கிருஷ்ணசாமி விஜய்க்கு அறிவுரை கூறியிருக்கிறார். அவர் என்ன கூறினார் அப்படிங்கிறத பார்ப்போம். விஜய் இந்நேரம் வெளியே வந்திருக்க வேண்டும். காவல்துறை கைதுக்கெல்லாம் பயந்து தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியாது. கைது செய்தால் என்ன, பதினைந்து நாள் இல்லாவிட்டால் ஒரு மாதம் சிறையில் வைப்பார்கள். அதனை எதிர்கொள்ள வேண்டும். தவெகவினர் வீட்டுக்குள் பூட்டிக் கொண்டிருப்பது பொது வாழ்வுக்கு நல்லது கிடையாது. தைரியத்தோடு வெளியே வந்தால்தான் அரசியல் களத்தில் நிற்க முடியும். இடைவெளி விழுந்து விட்டால் அதனை மீண்டும் நிரப்ப முடியாது. அரசியலில் தொடர்ந்து இருக்க வேண்டுமானால் பூட்டிய கதவுகளை திறந்து தவெகவினர் வெளியே வர வேண்டும்.
விஜய விஜயும் வந்து இந்நேரம் வந்து வெளியே வந்திருக்கணும். அதாவது பாக்ஸிங்கில் ஒன்று உண்டு, ஒரு ஒருத்தர் வந்து எதிரி வீழ்த்தினான்னா கீழே விழுந்தாலும் கூட இத்தனை செகண்டுக்குள்ள எந்திரிக்கணுங்கிறது. அதே போல அரசியல்லையும் அந்த தமிழ்நாடு வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்களும் அது விஜய் உட்பட அவர்களும் எல்லாருமே வந்து கா காவல்துறை கைதுக்கெல்லாம் பயந்தெல்லாம் போய் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியாது. அவர்கள் போல்டா முன்ஜாமீனும் கேட்கக்கூடாதுங்கிறது அரசு பண்ண என்ன பதினஞ்சு நாள் வைக்கிறாங்க, ஒரு மாசம் வைக்கிறாங்க, ரெண்டு மாசம் வைக்கிறாங்க, ஃபேஸ் பண்ண வேண்டியதானே போகணும். எல்லாருமே அவர்களும் வந்து வீட்டுக்குள்ள பூட்டி வந்து இருக்கிறதெல்லாம் வந்து பொது வாழ்வுக்கு சரியாக இருக்காது. அவர்களும் வந்து தைரியத்தோட வெளியே வந்தாதான் அரசியல் களத்திலையும் அவர்கள் நிற்க முடியும். சிலதெல்லாம் காலம் இடைவெளி விழுந்து போச்சு அப்படின்னா அது நிரப்ப முடியாது. அதனால அது அவர்களும் அரசியல தொடர்ந்து இருக்குன்னு சொன்னால் அவர்கள் வந்து பூட்டிய கதவுகளை திறந்துட்டு வெளியே வரணும். இதுதான் வந்து அவர்களுக்கு நான் அட்வைஸ்.
கரூர் துயரம் நடந்தவுடன் அங்கிருந்து உடனே வெளியேறியது ஏன் என்பதற்கு விஜய் விளக்கமளிக்க வேண்டும்.
நீங்க வந்து அந்த இடத்துல இருந்து வெளியே போறபோது காவல்துறை உங்களை வெளியேற்றியதா, அது நீங்களாக வந்து அந்த இடத்துல மீண்டும் ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது என்பதற்காக வெளியே போனீங்களா? சப்போஸ் அப்படியே அவர் நினைச்சிருக்கலாம், இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு இருக்கிறது மூலமா நாம் மீண்டும் இன்னொரு சம்பவம் நடத்தப்படக்கூடாது என்ற நல்ல நோக்கத்தில் வெளியே இருக்கிறோம், அல்லது இவர் அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு நாம ஃபுல் கண்ட்ரோல் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக காவல்துறை எடுத்ததா என்ன அப்படிங்கிறது தெரியல. அதனால அவர் தான் சொல்லணும்.
அவர் வீட்டிலேயே முடங்கி கிடப்பது சரியானதல்ல என்று விஜய்க்கு அறிவுரை கூறியிருக்கிறார் டாக்டர் கிருஷ்ணசாமி. அதோடு மட்டுமல்ல, அவர் இன்னும் சில முக்கியமான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். கிருஷ்ணசாமி மேலும் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். பொதுவாக ஒரு நபர் ஆணையம் என்பது ஆளும் கட்சியின் வழிகாட்டுதல் படிதான் அறிக்கை கொடுக்கும். கரூரில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தது மிகப்பெரிய சோகம். எனவே அதற்கு ஒரு நபர் ஆணையம், சிறப்பு புலனாய்வு குழு போன்றவை உண்மையை வெளிக்கொண்டு வர உதவாது. அஸ்ரா கர்க் நேர்மையானவராக இருந்தாலும் அவர் தமிழக அரசுக்கு எதிராகவோ அல்லது காவல்துறைக்கு எதிராகவோ அறிக்கை கொடுப்பார் என நான் நம்பவில்லை.
எல்லா ஒரு நபர் ஒரு நபர் கமிஷனும் வந்து ஆளுங்கட்சியினுடைய டைரக்ஷன் என்னவோ வழிகாட்டுதல் அப்படித்தான் கொடுத்திருக்கு, மாறா கொடுத்தது கிடையாது. ஒரு நபர் கமிஷன் அல்லது காவல்துறை அதிகாரி போட்டு விசாரிக்கிறதெல்லாம் வந்து உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கு வந்து உ- உதவாது. அசராக்காருக்கு நேர்மையானவரே இருக்கட்டும், இருந்தாலும் கூட அவர் வந்து தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவோ அல்லது ஒரு காவல்துறை அதிகாரி எதிராக வந்து அவரால் அறிக்கை கொடுக்க முடியும்னு நான் நம்பல.
அதன் மூலம் விஜயை கார்னர் செய்ய வேண்டும், அவரை ஒடுக்க வேண்டும், அவரை தேர்தல் பாதைக்கு வரவிடாமல் பலவீனப்படுத்த வேண்டும் என சிலர் நினைக்கிறார்கள்.
எல்லாருடைய பார்வையும் எல்லாருமே வந்து எப்படியாவது விஜயை கார்னர் பண்ணணும், விஜயை ஒதுக்கி விட்டுறணும், அவர் அதை மீண்டும் வந்து தே- தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரக்கூடாது, இதை வச்சு கண்டம் பண்ணி அவரை வந்து ஆஹ், ம- பலகீனப்படுத்தி அந்த இடத்தை வந்து மீண்டும் மற்றவர்கள் கைப்பற்றிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு குறுகிய நோக்கம் இருப்பதாக கருதுகிறேன்.
கரூர் சம்பவத்தை நீதிபதிகளே நான்கு பேர் சேர்ந்து விசாரிக்கலாம், நடுநிலையோடு விசாரிக்க வேண்டும் என்று கூறினார் டாக்டர் கிருஷ்ணசாமி. அதே நேரம் கிருஷ்ணகிரியில் நேற்று அக்டோபர் ஐந்தாம் தேதி நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரேமலதாவும் விஜய்க்கு அறிவுரை கூறினார். அவர் என்ன சொன்னார் என்பதை பார்ப்போம். தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் தலைமறைவாக இருப்பதாக சொல்லுகிறார்கள். தலைக்கு என்ன கத்தியா வந்து விட போகிறது, தூக்கிலா போட போகிறார்கள்? கட்சி என்றால் தைரியம் இருக்க வேண்டும், வீரம் இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்துக்கு பாதிப்பு என்றால் நாம் தான் முதல் ஆளாக நிற்க வேண்டும்.
இன்னைக்கு விஜய கைது பண்ணமா, ஆனந்த கைது பண்ணுமா, புஷி ஆனந்த்னு ஒருத்தர், என்ன இது இதெல்லாம்? அவர் எங்க இருக்கிறாருன்னே தெரியல. கேட்டா தலைமறைவு தலைமறைவுன்றாங்க. என்ன இது? வாங்கல, என்ன இந்த தலைக்கு கத்தியா வரப்போகுது, தலைக்கு கத்தியா வரப்போகுது, என்ன தூக்கலியா போட போறாங்க? ஒரு கட்சினா தைரியம் இருக்கணும், வீரம் இருக்கணும். நம்மளால ஒரு குடும்பத்துக்கு பாதிப்பாயிடுச்சுன்னா அங்க முதலாள தலைவர் எப்படி நிப்பாரோ அந்த மாதிரி தேமுதிக எப்படி நிக்குமோ நிக்கணும்.
விஜய் குறித்த நேரத்தில் அங்கு வரவே இல்லை. அது அவர் செய்த முதல் தவறு. உங்களை பார்க்கத்தானே குழந்தைகளை வைத்துக் கொண்டு அத்தனை தாய்மார்கள் காலை முதல் சாலையில் நின்றார்கள். பொறுப்பு வேண்டாமா? ஏழு மணிக்கு நிகழ்ச்சி என்றால் ஏழு மணிக்கு அங்கு இருக்க வேண்டும். நீங்கள் வீட்டிலிருந்தே தனி விமானத்தில் தான் வருகிறீர்கள். விஜயகாந்த் நூற்றி ஐம்பது படங்கள் நடித்திருக்கிறார். படப்பிடிப்புக்கு அவர் மேக்கப்புடன் முதல் ஆளாக வந்து நிற்பார். அந்த கடமை உணர்வை தவற விட்டு இருக்கிறார் விஜய். உங்களை நம்பி வந்த தொண்டர்களுக்கு தண்ணீர் உணவு கொடுத்திருக்க வேண்டாமா? இது விஜய் செய்த இரண்டாவது தவறு. உங்களை நம்பி வந்த மக்களுக்கு நீங்கள் என்ன பாதுகாப்பு கொடுத்தீர்கள்? ஏதோ கூண்டுக்குள் புகுந்து கொள்வதை போல பேருந்துக்குள்ளேயே உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அண்ணன் விஜயகாந்திடமிருந்து விஷயத்தை கற்றுக்கொள்ளுங்கள் விஜய் என்று பிரேமலதா தெரிவித்திருக்கிறார். ஆக ரெண்டு பேரும் சொல்லி இருக்கக்கூடிய அந்த அறிவுரையுடைய சாரம் என்ன அப்படின்னா, இப்படியே வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு தான் உட்கார்ந்துட்டு தான் இருக்கணும். இதைத்தான் திமுகவும் எதிர்பார்க்கிறது. அரசியல்னா ஆயிரம் வரும், அரசியல் வர்றதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உடைச்சிட்டு வெளியில வாங்க. வெளியில வந்து ஒருவேளை அரெஸ்டானா அரெஸ்ட் ஆகுங்க. அரெஸ்டே இல்லாத நிலையில நீங்க வந்து ஒரு அரசியல் பண்ணா எந்த காலமும் நடக்காது. எல்லா தலைவர்களும் அரெஸ்ட் ஆனவங்க தான், அதை மறந்துடக்கூடாது. ஜெயலலிதா அரெஸ்ட் ஆகியிருக்கிறார், கலைஞர் அரெஸ்ட் ஆகியிருக்கிறார், அமித்ஷா, அதே போல மோடிக்கு என்னென்ன சோதனை எல்லாம் வந்திருக்கு, எல்லாத்தையும் எதிர்கொள்ள வேண்டும். இடர்பாடு அப்படின்னு வந்தா வீட்டுக்குள்ள நல்ல கதவை சாத்திட்டு உள்ளே உட்கார்ந்துகிட்டு இருந்தா இது வந்து பொது வாழ்க்கைக்கு வந்தாச்சுன்னா ஒரு அரசியல்வாதிக்கு அழகல்ல அப்படிங்கிறத டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் பிரேமலதா அவர்களும் எடுத்துரைத்திருக்கிறார்கள், இடித்துரைத்திருக்கிறார்கள். இவங்க வந்து விஜய நேரடியா குற்றம் சாட்டல, ஒரு நட்புணர்வோடு தோழமை எண்ணத்தோடு அவர்கள் அறிவுரை கூறியிருக்கிறார்கள். இந்த ரெண்டு பேரும் அனுபவசாலிகள், அரசியல்ல ஏற்ற இறக்கங்கள் ஏராளமாக பார்த்தவர்கள், அரசியல்ல என்னன்னு உணர்ந்தவர்கள். அப்படிங்கிறப்ப இந்த ரெண்டு பேர் அறிவுரையும் விஜய் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். விஜய் இதெல்லாம் படிக்கணும், இந்த அறிவுரைகளை எல்லாம் படிக்கணும், பார்க்கணும். இந்த மாதிரி தலைவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்பதை கேட்க வேண்டும், கேட்டு ஒரு சரியான முடிவுக்கு வர வேண்டும். இல்லை என்ன அப்படின்னா விஜய் மட்டும் இல்ல, தவெகவுடைய முக்கிய நிர்வாகிகளும் வெளியில தலகாட்டார், எல்லாம் வீட்டுக்குள்ள பூட்டிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அரெஸ்ட் ஆயிருவோம் அப்படின்னு. அரெஸ்ட் ஆகுங்களே, இப்ப என்ன அரசியல் வந்தாச்சுல, அரெஸ்ட்ங்கிறது பார்ட் ஆஃப் பாலிடிக்ஸ் தானே. அதை தவிர்த்துட்டு எந்த காலமும் அரெஸ்டே ஆகாதபடிக்கான ஒரு ஒரு அரசியலை முன்னெடுக்க முடியுமா? இது இயல்பான ஒரு விஷயம் இல்ல. இதுக்கெல்லாம் பயந்தா அப்புறம் எப்படி அரசியல் பண்ணுவீங்க? இந்த ரெண்டு அரசியல் தலைவருடைய உண்மையான நோக்கம் விஜய் அரசியலுக்கு வர வேண்டும் என்பதுதான். இப்ப இந்த ரெண்டு தலைவர்களும் இந்த விதமான ஒரு அட்வைஸை கொடுக்கல, வேறு யார் கொடுக்க போகிறார்கள்? நல்ல அட்வைஸை கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடும். அதனால இந்த விதமான ஒரு நேர்மையான ஒரு நல்ல எண்ணத்தோடு கூறப்படுகிற அட்வைஸ் எல்லாம் விஜய் பொருட்படுத்த வேண்டும்.
எடப்பாடியார் பிரச்சாரத்துக்கும் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறதே.
எஸ், அதாவது அவரை நேற்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை எங்கெங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ண நினைத்தாரோ அதுக்கெல்லாம் அனுமதி முடியாது, அனுமதி தர முடியாது அப்படின்னு காவல்துறை மறுத்திருக்கிறது. நேற்றைக்கு அக்டோபர் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை திருச்செங்கோடு தொகுதியில் திருச்செங்கோடு அண்ணா சிலை அருகிலும், குமாரபாளையம் தொகுதியில் ஓலப்பாளையத்தில் உள்ள தியேட்டர் அருகிலும் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டிருந்தார். இன்னைக்கு திங்கட்கிழமை மாலை நாமக்கல் பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகிலும், பரமத்தி வேலூர் தொகுதிக்கு உட்பட்ட பரமத்தி வேலூர் பொத்தனூர் நான்கு ரோடு சந்திப்பிலும் எடப்பாடி பழனிசாமி பேசுவதாக இருந்தார். அதற்கான ஏற்பாடுகளை அதிமுக நிர்வாகிகள் செய்து வந்தனர். இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரத்துக்கு நாமக்கல் மாவட்ட போலீசார் அனுமதி மறுத்திருக்கின்றனர். தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் பரப்புரை செய்ய அனுமதிக்க கூடாது என நீதிமன்றம் கூறியிருந்த நிலையில் தற்போது தேர்வு செய்த இடத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. தனியாருக்கு சொந்தமான இடங்களை தேர்வு செய்து அனுமதி கேட்குமாறு போலீசார் அறிவுறுத்தி உள்ளனர். இதனைத் தொடர்ந்து நேற்று காலை அதிமுக மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான தங்கமணி எம்எல்ஏ, சேகர் எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர் ஆகியோர் நாமக்கல் மாவட்ட எஸ்பி விமலாவை சந்தித்து பேசினர். அப்போது உயர்நீதிமன்ற உத்தரவின்படி சாலையோரங்களில் கூட்டம் நடத்த அனுமதி இல்லை, வேறு இடங்களை தேர்வு செய்து அனுமதி பெற்றுக் கொள்ளும்படி அவர்களிடம் எஸ்பி தெரிவித்தார். இது குறித்து முன்னாள் அமைச்சர் தங்கமணி செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். திருச்செங்கோடு குமாரபாளையத்தில் ஏற்கனவே தேர்வு செய்த இடங்களில் கூட்டம் நடத்த முடியாது. நீதிமன்ற உத்தரவுப்படி நெடுஞ்சாலைகளில் அனுமதி கிடையாது என்பதை காவல்துறை சுட்டிக்காட்டி அனுமதியை மறுத்திருக்கிறது. இதனால் வேறு இடங்களை தேர்வு செய்து பிரச்சார கூட்டங்களை நாங்கள் நடத்துவோம். இதற்கான இடம் தேர்வு செய்யும் பணி நடைபெற்று வருகிறது என்றார் தங்கமணி. இதனிடையே அதிமுக தலைமை கழகத்திலிருந்து நேற்று வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் எடப்பாடி பழனிசாமியின் ஐந்தாம் கட்ட சுற்றுப்பயண திட்டத்தில் அக்டோபர் ஐந்து ஆறு தேதிகளில் நாமக்கல் மாவட்டத்தில் மேற்கொள்ள இருந்த சுற்றுப்பயணம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பயணம் திருச்செங்கோடு மற்றும் குமாரபாளையத்தில் வரும் எட்டாம் தேதிக்கும் நாமக்கல் மற்றும் பரமத்தி வேலூரில் வரும் ஒன்பதாம் தேதிக்கும் மாற்றப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி மற்றும் ஈரோடு கிழக்கு தொகுதியில் வரும் பத்தாம் தேதி அதிமுக பொதுச் செயலரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொள்வார் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கிருஷ்ணகிரியில் பிரேமலதாவின் ரோட் ஷோவுக்கும் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் பொருளாளர் சதீஷ், மாநில இளைஞரணி செயலாளர் விஜய பிரபாகரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் உள்ளம் தேடி இல்லம் தேடி என்கிற பெயரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கிருஷ்ணகிரியில் நேற்று பிரேமலதா கலந்து கொள்ளும் ரத யாத்திரை நிகழ்ச்சிக்கு அனுமதி கேட்டிருந்தனர். ஆனால் கரூர் சம்பவத்தை தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவின் பேரில் கிருஷ்ணகிரியில் ரோட் ஷோ மற்றும் வேன் பிரச்சாரத்துக்கு போலீசார் அனுமதி மறுத்தனர். மேலும் கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே அண்ணா சிலைக்கு எதிரே மேடை அமைத்து பொதுக்கூட்டம் நடத்த போலீசார் அனுமதி தந்தனர். சோ நீதிமன்ற உத்தரவின்படி ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்த அரசியல் தலைவர்களின் பிரச்சாரங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன, அனுமதி மறுக்கப்பட்டுள்ளன. இது அதான் ஒரு டிஎம்கே கவர்மெண்ட் ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிறத மற்ற கட்சிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்ப பாருங்க, உயர் நீதிமன்ற உத்தரவை காரணம் காட்டியாச்சு. இப்ப இதன் மூலமா டிஎம்கேக்கு எதிராக இருக்கக்கூடிய தலைவர்களுடைய பிரச்சாரத்தை ரொம்ப தெளிவா ரத்து பண்ணியாச்சு. இதை எதிர்த்து அந்த தலைவர்களால கூட பேச முடியல. இப்ப ஏடிஎம்கே வெளியிட்டிருக்க அறிக்கையை கூட இந்த விதமா ரத்து செஞ்சிருக்காங்க. சோ இத்தனாம் தேதி அவர் பேசுவார், அதோட முடிஞ்சு போச்சு. அதே போல முன்னாள் அமைச்சர் தங்கமணி பேசுறப்பவும் இந்த மாதிரி நீதிமன்ற உத்தரவிட்டிருக்கலாம், எங்களால் நடத்த முடியாது, போஸ்ட்போன் பண்ணிருக்கோம், உரிய இடங்களை தேடிக்கிட்டு இருக்கோம் தான் சொல்றாரு. இப்ப யாருமே காவல்துறை சதி செய்து விட்டது, அரசு சதி செய்து விட்டது, எதுவும் சொல்ல முடியாது. கரெக்டா நீதிமன்ற உத்தரவை காரணம் காட்டி டோட்டலா கார்னர் பண்ணிட்டாங்க. இதுதான் டிஎம்கே. அதாவது எதையுமே சட்டபூர்வமா செய்வாங்க, இல்லாட்டி விஞ்ஞானபூர்வமா டிஎம்கே செய்வாங்க. யாராலும் இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்ப முடியாது. லாக் பண்றதுல அவ்வளவு தெளிவா லாக் பண்ணுவாங்க. அதாவது அதிகாரம் செலுத்துவது அப்படின்னா என்னங்கிறத டிஎம்கே இருந்து கத்துக்கணும். பிஜேபி இத்தனை வருஷமா மத்தியில ஆட்சியில இருக்கு, ஒரு ராபர்ட் வதேரா மேல கூட கை வைக்க முடியல. பிஜேபி ஒரு அருமையான நிர்வாகத்தை தந்து கொண்டு இருக்கு, கவர்னன்ஸ் பண்றாங்க, ஆனா பவரை எக்ஸிக்யூட் பண்றது இல்ல. தமிழ்ல சொல்றதுன்னா மோடி அவர்கள் ஆட்சி செய்கிறார், இன்னும் அதிகாரம் செலுத்தல. ஆனா டிஎம்கே எப்படி அதிகாரம் செலுத்துறாங்கன்னு பாருங்க. ஒரு சாதாரண மாநில கட்சி, அதை திட்டவட்டமான முறையில யார் எதிர்த்தாலும் அடுத்த நிமிஷம் அவங்க ஜெயிலுக்கு போயிடுவாங்க. ஏதோ ஒரு விதத்துல அவங்க லாக் ஆவாங்க. ஆனா எல்லாமே சட்டபூர்வமா இருக்கும், யாரும் எதுவும் பேச முடியாது, எல்லாமே ப்ராப்பர் மேனர்ல நடக்கும். பட் நோக்கம் இம்ப்ராப்பரா இருக்கலாம், அது வேற விஷயம். எக்ஸிகியூஷன் தான் எப்போதுமே முக்கியம். இந்த எக்ஸிகியூஷன்ல அவங்க எப்படி பண்றாங்கிறத மத்தவங்க டிஎம்கே கிட்ட கத்துக்கணும். அதிகாரம் செல் அதிகாரம் கையில கிடைச்சாச்சுன்னா அதிகாரம் செலுத்துவதில் டிஎம்கே விஞ்சி இன்னொரு கட்சி கிடையாது. சாதாரண ஒரு மாநில கட்சி, தமிழ்நாடு பவுண்டரிக்கு தாண்டி அதற்கு எந்த எக்ஸிஸ்டன்ஸும் கிடையாது. அந்த கட்சி அப்படியே கண்ணில் வரல விட்டு ஆட்டிட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.